அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. என்னடா ஒரு 2 நாட்களாக வந்து காணொலியை காணொலி என்று யோசிப்பீர்கள். உண்மைக்குமே வந்து 2 நாளாக என்ன நடந்தேன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நல்லூர் போகிறோம்னு சொல்லி போட்டு தேரகாண்ட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளை பார்க்க, தேரகாண்டியம் தான் இன்றையும் தான் சப்ஸ்கிரைபர் ஒரு அக்காவை சந்திக்கிறக்காண்டி போயிருந்தோம். அப்போ நல்லூர் வரைக்கும் போயிட்டு அவள் ஒரு ஹோட்டலில் சந்திச்சுட்டு அந்த வீடியோ தேரகா எடுத்து கொண்டு வந்தோம். அப்போ நான் வந்து அதையும் எடுத்து 2 பேரும் ஒரே வீடியோ போட்டால் ஓடாதுன்னு சொல்லி போட்டு நான் வந்து நல்லூருக்கு கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு வீடியோ உண்டு, இப்படி நல்லூர் போகிறோம்னு சொல்லி ஆயத்தப்படுத்தி எடுத்து கொண்டு போனான். அப்போ போனால் பிள்ளைகள் வந்து குழப்பி போட்டுனோம், 2 பேரும் மழை வழுக்கிட்டோம். பின்ன அப்படியே நாங்கள் அந்த அக்காவை மீட் பண்ணி போட்டு வீட்டை வந்துட்டோம். அப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நீர்வேலைக்கு அவசரமாக அலுவலாக போகணும் இருந்து, சரி நாங்கள் வீடியோ எடுத்துட்டு தான் வழுக்கிறது. அப்போ சரியாண்டு அதுவுமே வந்து வீடியோ எடுத்துட்டு எல்லாம் காட்டி கொண்டு போனால் அது வந்து வீட்டை வந்து சரி எடிட் பண்ண பார்த்தா ஒரு 4-5 நிமிஷம் தான் வந்துச்சு. அப்போ சரி இது சரி வராதுன்னு பார்த்துட்டு வேலையுமே வந்து இந்த தையல் வேலையாலும் அப்போ அதால் வந்து நான் 2 நாள் காணொளி போட வேணான்னு சொல்லி போட்டு விட்டாச்சு. அப்போ இன்றைக்குமே வந்து இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு கூட 1:30 ஆகுது. அப்போ இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இனித்தான் நான் என்னுடைய மதிய நேர உணவை தயார் செய்ய போகிறேன். அப்போ அதுதான் உங்களோட காணொலியாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். அப்போ இன்றைக்கு என்ன சமையல் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நல்ல சூப்பரான கத்தரிக்காய் பொரிச்சள்ளி ஒரு குழம்பு ஒன்று வச்சு நல்ல ஒரு வெள்ளமாக புட்டுமையாக வச்சு சாப்பிட போகிறேன். அப்போ என்னென்ன தேவை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அன்றைக்கு இப்போ 15ஆம் தேதி ஒரு காணொளி போட்டிருந்தேன், சிந்துண்ட பர்த்டேன்னு சொல்லி ஒரு காணொளி உண்டு. அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீர்கள், வாட்ஸ்அப்லேயும் விஷ் பண்ணியிருந்தீர்கள், ஃபேஸ்புக்லேயும் விஷ் பண்ணியிருந்தீங்க. அப்போ எல்லாருக்குமே வந்து நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறேன் எல்லாம் மிஸ் பண்ணதுக்கு. ஒரு அக்கா பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு கோல் அடித்து விஷ் பண்ணுறா, ஹஸ்பண்டை சொல்லி விடுங்க பர்த்டே விஷ் பண்ணேன்னு சொல்லி. நான் சொல்லலை, அவன் வீடியோ பார்த்தா கவலைப்படுவா. அப்போ வீடியோ பார்த்தாலும் தெரிஞ்சு கொள்ளட்டும். நான் வந்து சொல்லணும்ட்டு அப்படி அவசரமாக போயிட்டேன். போன நாடி மறந்து போட்டேன். அன்னைக்கு அவருமே வந்து என்னோட கதைச்ச நேரம் கூட வேணும்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே நின்ற நாடி பெருசாக கதைக்கல. அப்போ சரி, நாங்கள் கத்திரிக்காய் பொரிச்சல்லி எப்படி குழம்பு செய்வதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. அப்போ நாங்கள் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் அப்படியே போவோம் எங்கள்ட சமையல் கட்டை நோக்கி. எல்லாம் ஒரே இடம் தானே, இதில் ரெண்டு எடுத்துட்டு அப்படி போகிறோம். அப்படி சரி வாங்க போவோம். சரி, தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 2 கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த 2 கத்திரிக்காய் எல்லாம் குழம்பு வைக்க போகிறோம். எப்பயோ வேண்டிய கத்திரிக்காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, கொஞ்சம் காஞ்சும் போட்டுது. அப்படியே எங்களை தேங்காய் பால் தேவைப்படும். இப்போ தேங்காயும் ஒன்று எடுத்து வச்சுக்கேன். பார்த்தீங்கன்னா தூள் திரிக்கிறதுக்கெல்லாம் வேண்டி வச்சும் தூள் வந்து திரிக்க இல்லாமல் கிடக்கு, நேரம் காணாத. அப்போ நான் வந்து ஒரு பேக்கெட் தூள் வேண்டி கொண்டு வந்தேன் நான். அப்படியே உப்பு இது பார்த்தீங்கன்னா நான் மிளகு இன்றைக்கு தான் இடிச்சு எடுத்து நான் என்னென்னு சொல்லி சொன்னால் கறிகளுக்கு சொட்டு சொட்டு போடலாம்னு சொல்லி போட்டு அப்படியே மஞ்சள் தூள் மிளகு எல்லாம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி ஒரு முட்டையுமே ஒன்று எடுத்து வச்சிருக்கிறோம். அதை வந்து நான் பொரிக்க போகிறோம். அதுக்கு இதெல்லாம் போட்டு பொரிச்சா நல்ல சுவையாக இருக்கும். பாருங்க ஒரு எருமொண்டு எப்படி வருதுன்னு சொல்லி. ரைட், அப்படியே வெங்காயம் எடுத்து வச்சுக்கோம், பச்சை மிளகாய் உள்ளி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ நாங்கள் என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. சரி, ஓகே, நாங்கள் வந்து முதலாவதாக நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாயை வெட்டுவோம். முதலாவதாக பாருங்க, கத்தி கட்டார் கத்தியாலாம் இன்றைய வெட்ட போகிறோம். இன்றைக்கு இல்லை, இப்போ 2-3 நாளாக கட்டார் கத்தியாலாம் வெட்டி கொண்டிருக்கிறேன். உண்மைக்கு நல்ல கூர்கத்தி. அதை நான் சொன்னேன், செஞ்ச கைக்கு ஒரு வெள்ளி மோதிரம் வண்டி போட்டு வருவேன் வந்தா அப்புறம். ரைட், உண்மைக்குமே உரலை வந்து நல்ல சூப்பராக அடிபடுது. நான் வந்து இன்னும் சம்பல் அடித்து பார்க்கல, உள்ளி அதில் தான் அடிக்கிறேன் நான். இப்போ இந்த மிளகுமே வந்து உரலில் தான் அடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். உண்மைக்கும் நல்ல சூப்பராக அடிபடுது. உலக்க தான் கொஞ்சம் சின்னதாக போட்டு என்னென்னு சொல்லி கேட்க அது அவரும் தம்பியும் நிறைய பொருட்கள் கொண்டு வந்தான். அப்போ நிறைய நாங்கள் வெயிட்டாக கொடுத்து விடக்கூடாதுன்னுட்டு அளவானதை கொடுத்து விட்டான். தான் பெரிய பெரிய உலக்கை கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னவர். அப்போ நாங்கள் அது வரைக்கும் எனக்கு உள்ளி அடிக்கத்தான் கூடுதலாக பயன்படும். என்னென்னு சொல்லி சொன்னால் நான் வந்து சம்பல் சாப்பிட்றது குறைவு. அப்போ அதால் வந்து இடிக்கிறேன் சம்பல். இப்போ நான் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் உடைச்சி கொண்டிருக்கிறேன். வெங்காயத்தை உடைச்சி போட்டு நாங்கள் முட்டையை அடித்து வச்சு போட்டு தான் மிச்ச வேலையை செய்வோம். வேண்டாம் முட்டைக்கு உப்பெல்லாம் போட்டு அடிக்கக்குள்ள உப்பு வந்து அப்புறம் கடிபடக்கூடாது. அப்போ உப்பை போட்டு எல்லாம் அடித்து வச்சு போட்டு நாங்கள் கத்திரிக்காய் பொரிச்சாலும். ரைட், அப்படியே நான் தொடர்ந்து எல்லாம் வெட்டி போட்டு பார்ப்போம் வாங்க. சரி, நாங்கள் முட்டை பொரிக்கிறதுக்கு ஒரு 2-3 பச்சை மிளகாயும் வெங்காயம் வந்து வெட்டி கொண்டிருக்கிறோன்னு பாருங்க. சின்ன சின்ன வெட்டோம் வேண்டாம், அப்போ தான் முட்டையோட சேர்ந்து அப்படியே பொரி விடும். சரி, 3 பச்சை மிளகாய் நான் போட்டுருவேன் முட்டைக்கு. ஒரு 2 உள்ளியும் போடுவோம். 2 உள்ளியை சின்ன சின்ன வெட்டி போட்டு உள்ளி ரெண்டை போடுவோம்.
அப்படியே வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் போடுவோம். முட்டைக்கு நல்ல சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்ல சுவையாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். அப்போ நாங்கள் சின்ன வெங்காயம் தான் பாவிக்கிறது. இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசாக வந்து அதை வேண்டுறது. நாங்கள் உரிக்க பஞ்செலாம் பெரிய வெங்காயம் வேண்டுறது, அவசரத்துக்கு உரிச்சு கொள்ளலாம் சின்ன வெங்காயம். இப்போ கொஞ்சம் பெருசாக வந்தது. இது என்னட்ட முடிஞ்சுது, அடியில் இருந்த நாடி தான் கொஞ்சம் சின்ன இருக்குது. இதையும் விட பெருசாக தான் வந்தது வெங்காயம் வேண்டைகள். இது அடிக்கு இருந்த வெங்காயம் முன்னாடி குட்டியாக இருக்குது. அப்போ நாங்கள் அதையுமே வந்து சின்ன சின்னதாக வெட்டி போடுவோம் இதுக்குள்ளே. இன்றைக்கு காலையிலேயே எழும்பி ஒன்றுமே ஓடியந்து அண்டியான் மழைக்கு பிறகு இந்த வீட்டு முத்தம் பார்த்தனீங்கள் தானே, அப்படி இருந்தது. பூங்கண்டுகளுக்கெல்லாம் வச்ச பாத்தி எல்லாமே வந்து சின்னனா போயிட்டது. அந்த மண் போயெல்லாம் அடைச்ச மாதிரி போட்டு அப்போ எல்லாம் வடிவாக வெட்டி நல்ல நீட்டாக பாத்தியாக எல்லாம் கோரி விட்டு எல்லாத்துக்கும் தண்ணி பாய்ச்சிட்டு சரியென்று குளிச்சுட்டு வீட்டை போனால் மாமா வந்து நிற்கிது. இது தர சொல்லி என்ன கிரைண்டர் வச்சிருக்கு மாமாண்ட கிரைண்டர். அதை நான் சின்ன மாமாட்ட வேண்டி ஒன்றா கொடுத்தேன். சின்ன வேலை செய்கிறாக்காமன்னு சொல்லி அப்போ அவருக்கு வேணுமாமன்னு சொல்லி அப்போ இன்றைக்கு வேண்டி கொண்டு வந்து அதை கொடுத்தது. கொடுத்துட்டு அப்படி வந்து ப்ளவுஸை தைச்சி போட்டு இப்போ நான் சாப்பாடு செஞ்சுருக்கேன். முட்டையை நாங்கள் அடித்து ஊற்றுவோம். ரைட் பாருங்கோ, லைக்கோன் முட்டை. சரி, நாங்கள் வந்து இதால் தான் நான் அடிக்கிறேன். நான் முட்டை அப்படி இப்படி பிசு பிசுண்டு. அப்போ அதையுமே அதுக்கு வைப்போம். அப்போ இப்போ பாருங்க முட்டை என்னென்ன போட போகிறோன்னு சொல்லி ஒரு சொட்டு மஞ்சள் தூள் போடுவோம். அப்படியே நான் இடித்து வச்ச மிளகு தூள் ஒரு சொட்டு போடுவோம். மிளகு கொஞ்சம் நல்ல வடி வடி வடியில் கொஞ்சம் வடி வடி பாருங்க. ரைட், கொஞ்சம் மிளகு தூள் போடுவோம். அப்படியே கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு இப்படி சைட் அடக்கிற இடத்த தூள் உப்பாக வரும். அங்கே வீட்டடக்கு கொஞ்சம் கிள்ளி கொண்டு வைக்கிறோம் தான் பார்ப்போம். ரைட், உப்பும் போட்டுட்டு நாங்கள் இப்போ அடிக்க போகிறோம். ஒரு 4 கோழியை கொண்டு விட்டால் முட்டை ஒன்ற செலவு இருக்காது. இங்கே கோழியை வேண்டி விட பயமாக கிடக்கு, கீரியாக கிடக்கு. அப்போ அதால் வந்து கோழியை பிடிச்சி போடணுன்ட்டு தான் வேண்டாமல் இருக்கிறேன்னு பார்த்து வேண்டத்தான் வேணும். மழை முடியட்டும். ரைட், பார்த்தீங்கன்னா எல்லாம் வடிவாக மிக்ஸ் பண்ணியாச்சு. நீ உப்பு கல்லுக்கு வந்து கறியட்டும் முட்டையோடு சேர்ந்து. நாங்கள் இதை அப்படி இஞ்சால வச்சுட்டு நாங்கள் இனி கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான பொருட்களை வந்து வெட்டுவோம்.
மணம் வந்து பச்சை மிளகாய் முதல் பட்டும். பச்சை மிளகாய் கறிகளுக்கு இப்படி நீட்டு நீட்டாக தான் போடுறேன் நான். சாப்பிட விரும்பினா சாப்பிடலாம், எடுத்தறிய விரும்பினா எடுத்தறியலாம் வந்துட்டு கூடுதலான வரைக்கும் சாப்பிட்றேன் நான். சில வேளை நிறைய வந்ததுன்னு சொல்லி சொன்னால் எடுத்தறிகிறது. அப்போ நிறைய ஏன் போடுறீங்களன்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். என்ன சில வேணுன பச்சை மிளகாயை பழுதாக்குறதுன்ட்டு கறிக்க போட்டுட்டு சாப்பிட்றேன். ரைட், இதை நாங்கள் மலம் இப்படி வெட்டியாச்சு. அடுத்தது வெங்காயம். அது வந்து கொஞ்சம் தான் உடைச்சி வச்சுனா எனக்கு தேவையில்லை வெங்காயம். சரி, வெங்காயம் வந்து வெட்டியாச்சு. ஒரு நாலஞ்சு விட. இன்றைக்கு வழியில் நல்லா காற்றடிக்குது. எங்கண்ட வேலியெல்லாம் இந்த சைட்டெல்லாம் தகரம் தானே ஃபுல்லாக. அங்காலே நிறைய தகரங்கள் கீழே எல்லாம் கிடக்குது, எல்லாம் தூக்கி அடிக்குது, அந்த மாதிரி அடிக்குது காற்று. ரைட், வெங்காயம் வந்து வெட்டி முடிஞ்சது. அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி பழம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் ஒன்று போட்டுண்டே கறி காய்ச்சுவோம். ரைட், இந்த தக்காளி பழமே வந்து போட்டிருக்கேன் பாருங்க. நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம் என்றால் உள்ளியை வந்து உரலுக்க போட்டுட்டு கத்திரிக்காயை வெட்டுவோம். பாருங்க, ஒரு 6-7 பல் உள்ளி எடுத்து வச்சுக்கணும். அதை உரலுக்க போட்டுட்டு இனி நாங்கள் கத்திரிக்காய் வெட்டி போட்டு தான் அடிக்க போகிறோம் உள்ளி. ரைட், கத்திரிக்காய் சின்ன சின்ன வெட்டினா தான் மலம் வந்து பொரிபடும். நாங்கள் கத்திரிக்காய் இப்படி இப்படி வெட்டி போட்டுட்டு ஒரு சூத்தோட இல்லைன்னா இல்லை கத்திரிக்காயே கிடக்கு. கொஞ்சம் வருது பார்த்தீங்களா, சொன்னோன்னு சூத்த வருது.
ஒன்றே காணும் போலது. ரைட், ஒரு கத்திரிக்காய் எங்களை காணும் வேண்டாம், நிறைய வெட்டி போட்டு யார் சாப்பிட்றது? ஒன்றே எடுத்து வைப்போம், நாளைக்கு சமைப்போம். ரைட், இனி நான் வந்து தேங்காய் திருவ போகிறேன். உள்ளி அடித்து வச்சுட்டு ரைட், உள்ளியுமே வந்து இடித்து எடுத்தாச்சு. அதை நாங்கள் எடுத்து வச்சுட்டு சரி சரி நான் இப்போ தேங்காய் அடித்து திருவி பால் புழிஞ்சிட்டு வரோம். சரி, நாங்கள் வந்து அடுப்பங்கரையை நோக்கி வந்தாச்சு சமைக்கிறதுக்கு. சரி, நான் வந்து இப்போ அடுப்பை போட்டுட்டு எண்ணெயை விடுவோம் முதலாவதா. ரைட், எண்ணெய் சூடுன்னு அப்புறம் தான் நீ எங்கண்ட வேலைகள் இருக்குது. அப்போ எண்ணெய் வந்து கொதிக்கட்டும். என்னடா மரப்பே வச்சிருக்கேன்னு பார்க்காதேங்கோ. இது வந்து என்னுடைய மரக்கறி கண்ணு. அப்போ அதை வந்து மச்ச சட்டிகளை வச்சு பழுதாகக்கூடாது. அப்போ நான் வந்து மச்ச சட்டியை எடுத்துருக்கிறனாடி இதாலேயே வந்து எடுப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக கத்திரிக்காயை பொரித்து. அப்போ நாங்கள் வந்து கத்திரிக்காயை கிட்ட எடுத்து வைப்போம். ரைட், எண்ணெய் வந்து நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்குது. அப்படியே கொதிக்கட்டும். சரி, எண்ணெய் வந்து நல்ல சூப்பராக கொதிச்சுட்டு அப்போ நான் வந்து கத்திரிக்காய் எடுத்து எடுத்து போட போகிறேன்னு பாருங்க. இதுக்கு போட்டுட்டு போடும். என்னடா தண்ணி எண்ணெய் பறக்கும், தண்ணி இருக்கிற நாடி. ரெண்டு தரம் போடுற மாதிரி போடுவோம். இதை வந்து நான் இப்படி போட போகிறேன் பாருங்க. இதான் என்ன சட்டி கிட்ட நிற்கிறது, என்ன பயம் பறக்கும். அப்படியே கிட்ட சண்டு வடிச்சு பறக்கும். அது நல்ல வடிவாக பொரியட்டுக்கும். இன்றைக்கு எனக்கு சாப்பாடு 3 மணி ஆகும் உங்களோட எல்லாம் செஞ்சு முடிக்க.
அப்படியே பாருங்க எவ்வாறு பொங்கி கொதிக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே சூப்பராக பொங்கி கொதிச்சு கொண்டு இருக்குது கத்திரிக்காய் குழம்பு. சரி, எங்கண்ட கத்திரிக்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக பொங்கி கொதிச்சு வத்தி அளவாக வந்துட்டுது. அப்போ நான் இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இறக்கி வைக்க போகிறேன். இறக்கி வச்சுட்டு நாங்கள் புட்டை வைக்கிறதுக்கு அலுவலை பார்ப்போம். புட்டை வந்து அவிச்சு போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். ரைட், அடுப்பை குறைச்சிட்டு கத்திரிக்காய் குழம்பு இறக்குவோம். சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி. அப்படி இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா அந்த சுடு தண்ணியை நாம வச்சு விடுவோம். அப்படியே ரைட், அவர் கொதிச்சோன்னா நான் வந்து புட்டையை வச்சுட்டு சாப்பாட்டை போட்டுட்டு உங்களோட பகிர்ந்து கொள்றேன்னு பாருங்க. பாருங்க, அப்படியே சூப்பரான கத்திரிக்காய் குழம்பும் முட்டை பொரியலும் எப்படி இருக்குன்னு சொல்லி வெள்ளை புட்டும் அந்த மாதிரி இருக்குன்னு. ஓகே, சூப்பரான புட்டும் கத்திரிக்காய் குழம்பும் முட்டை பொரியலுமே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அப்போ இனி வந்து நான் சாப்பிட போகிறேன். அப்போ இவ்வளவு தான் இன்றைய என்னுடைய காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. அப்போ நான் வந்து இன்றைய காணொலியை முடிச்சு கொள்ள போகிறேன். பாட்டுமே வந்து போட்டு கிடக்குது. இது கொப்பரைட் விழுதோ தெரியலை. ரைட், பாப்போம். எதுக்குமே வந்து சரி, நான் அந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறேன். நன்றி. நான் மிதுசா.